அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ரூபா ஜோசப். இங்கே பாருங்கள், இன்றைக்கி காளான் நேற்று ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதை பசங்களுக்கு வந்துட்டு சரி நேற்று ஒரு பாக்கெட் போட்டு பிரியாணி பண்ணி கொடுத்துட்டேன், காளான் பிரியாணி. திருப்பி இன்னொரு பேக்கெட் இருந்துச்சு பாருங்கள், அதை வந்து இன்றைக்கி சில்லி போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க பசங்க. சரி அதான் வர்றதுக்குள்ளே 5:30 மணிக்கெலாம் வந்துடுவாங்களா, சில்லி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த காளான் வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியுமா? சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பியூர் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே அந்த காளானை போட்டுருவாங்க வாங்கிட்டு வந்துட்டு. எப்படின்னா அந்த காளானை வந்து மேலே உள்ள அந்த தோலெல்லாம் உரிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த காளானில் இவ்வளோ டஸ்ட்டு இங்கே பார்த்தீங்களா? மேலே உள்ள தோல் இது, அதுக்கப்புறம் அந்த காளான் உள்ளே இருக்கும் பாருங்கள், இந்த கருப்பாக அது. இதெல்லாம் வந்து எடுத்துடணும், இதெல்லாம் போடக்கூடாது. அதை மாதிரி நல்லா சுத்தமாக பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதில் உள்ளதெல்லாம் எடுத்துடணும். அதோட போட்டோம்னு வச்சுக்கோங்க நல்லா இருக்காது. எப்படி பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்க. சில பேர் கடைகள்லாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா கடையிலலாம் வந்துட்டு இதெல்லாம் எதுவுமே க்ளீன் பண்ண மாட்டாங்க, அப்படியே போட்டு கழுவி அப்படியே போட்டுருவாங்க. அதனால் அதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நமக்கே ஏதாவது சாப்பாடு கடையிலலாம் சாப்பிட்டா கூட சேராது. பாவம் சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆசைப்பட்டு கேட்க தான் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் வேலை மெனக்கட்டு வீட்டில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம்னா செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நேற்று வந்து ஒரு பாக்கெட்டு பிரியாணி போட்டாச்சு. இப்போ இது சில்லி போட போகிறேன். வாங்க சில்லி செய்யலாம். இந்த காளான் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே போட்டாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி சவு சவுன்னு இருக்கும், வேகாது. அதனால் கொஞ்சமாக சுடு தண்ணியில் அதை அப்படியே போட்டு கழுவிக்கலாம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் லைட்டாக. பார்க்க நிறையா இருந்தது, வெந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. இங்கே பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்குது. இதை போட்டு ஒரு சில்லின்னு போட்டு என் பசங்க ஷோ அப்பா. சரி அவங்க ஆசையை ஏன் கெடுப்பானே, இதை செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், எனக்கு நிறையா வச்சுருக்காங்க, உனக்கு கம்மியாக வச்சுருக்காங்கன்னு. நேற்றே ஒரு பாக்கெட்டை நான் பிரியாணி போடலைன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி நிறையா இருக்கும். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னே அதை போட்டு பொரித்து வச்சாக்கா வந்து பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்க முடியாது பசங்களுக்கு. சில்லி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. காளான் சில்லினா ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி தான் கொடுக்கணும். இல்லைன்னா அடிச்சுட்டு கிடப்பாங்க ரெண்டு பேரும்.
இருந்த காளானை வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில்லி பண்ணிட்டேன்ப்பா. பாருங்கள், இதான் சில்லி. நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்ருக்க போகிறாங்களோ தெரியலை.